Tamilar kulam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த இடத்த நம்ம வந்து சுத்தம் பண்றதுக்காக சொல்லியிருந்தோம், லைவ்ல காணொலியில சொல்லியிருந்தோம். மேலே ஃபுல்லாவே நம்ம சுத்தம் பண்ணியாச்சு. அதே மாதிரி உள்ள இருந்த அனைத்து பாட்டில்கள், உடைஞ்ச பாட்டில்கள், இங்க என்னென்னலாம் இருந்ததோ அது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து முழுசாவே சுத்தம் பண்ணிட்டோம். நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு இருக்கப்பே ஒரு அண்ணன் வந்தாங்க. வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்டுட்டு நம்மளுக்கு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனாங்க. என்னன்னா, இதற்கு பக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சுரங்கம் இருந்திருக்கா. அது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, மண்கள் மூடி மூடி அது யாரும் தவறி விழுந்துடக்கூடாதுன்னு அதை மூடிட்டாங்களா. அதையும் சொன்னதுல எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த சுத்தம் பண்ண காணொலி அனைத்துமே வந்து விரைவில் நாங்கள் பதிவு பண்றோம், பாருங்க. எங்க கூட நீங்களும் சேர்ந்து பயணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய தொடர்பு எண்ணையே நான் தரேன், நீங்க தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடம் மட்டும் இல்லை, இது போன்ற பல இடங்களை நம்ம மீட்டு எடுப்போம். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம குளத்தை மீட்டு எடுப்போம். மற்ற நாட்கள்ல இது போன்ற பல இடங்களையும் நம்ம மீட்டு எடுக்க போறோம். கண்டிப்பா இதை செய்வோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, இந்த மாதிரி ஒற்றுமையா செஞ்சா மட்டும்தான் இது மாதிரி பல இடங்களை நம்மளால மீட்டு எடுக்க முடியும். தம்பிகள் நான் கூப்பிட்ட உடனே எந்த ஒரு இல்லைண்ணே அப்படின்லாம் சொல்லவே இல்லை. நாங்க ஏன் இதுக்கு இது நாள் வரையுமே நாங்க பகுதி நேர வேலையா தான் இந்த பணியை நான் செஞ்சிட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம குடும்பத்தையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும். ஆனா நம்மளுக்கு பயணம் அதிகமா இருக்கு, நேரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குன்றதுனால இதை வந்து முழுமையா இனிமே Tamilar kulam வலையொலி வந்து முழுமையா இதே செயல்பாட்டுல வந்து நம்ம செயல்பட போறோம். கண்டிப்பா நீங்களும் உங்களுடைய ஆதரவு தான் எங்களை மேன்மேலும் பல செயல்களை செய்யறதுக்கு ஒரு உந்துதலா இருக்கும். இப்ப இன்னைக்கு நாங்க இதை சுத்தம் பண்ண அனைத்து காணொலியுமே விரைவிலேயே நாங்க வந்து பதிவு பண்ணுவோம். நீங்களும் இது போன்ற பல இடங்கள் வந்து அழியும் நிலைக்கு தான் இருக்கு. யாருக்குமே வந்து எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்கு, இதை எப்படியாவது மீட்டு எடுக்க மாட்டோமா, யாராவது வந்து மீட்டு எடுக்க மாட்டாங்கன்ற எண்ணமும் இருக்கும். நாங்க மீட்டு எடுக்கிறோம், எங்க கூட சேர்ந்து நீங்களும் மீட்டு எடுக்கிறதா இருந்தாலும் வாங்க. இல்ல உங்க ஊர்ல மீட்டு எடுக்கணும், நாங்களே வந்து மீட்டு எடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நான் என்னுடைய தொடர்பு எண்ணையை நாங்க கீழே கொடுக்குறேன், அதற்கே தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம எல்லாத்தையும் மீட்டு எடுப்போம். நன்றி, வாழ்க தமிழி. அப்படியே இருங்க, ஃபுல்லா காமிச்சு. ராகுல் ஹாய் ஹாய் அண்ணா ஹாய். இதுதான் நம்ம நண்பர்கள். இவங்களோட தான் இனிமே நம்மளுடைய பயணம் இருக்கும். பல இடங்களை மீட்கிறதுக்கு இருக்கணும். இவர் பேர் ராஜதுரை. ராஜதுரை, எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த அனுபவம்?
ரொம்ப பெருமையா இருந்துச்சு. தமிழர்கள்லாம் என்னன்னு எல்லாம் கேட்குறாங்க. நம்ம ஒன்றுபட்டு இணைந்த சேர்க்கப்பட்ட ஒரு Tamilar kulam. Tamil என்று மறையாது, அழியவும் கூடாது, அழிக்கவும் முடியாது. நம்மளாம் தமிழருங்கிறத நிரூபிக்கணும். அதான் Tamilar kulam. ஓகேங்களா? எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டா கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எந்த ஒரு இதை கண்டக்டாக இருந்தாலும் வச்சுங்க. நன்றி.
நான் பேசுறேன். தம்பி தம்பி விக்ரம் எல்லாம் கூச்சப்படுறாங்க பேசுறதுக்கு.
இதுல என்ன போய் கூச்சா இருக்கு?
தம்பி விக்ரம், தம்பி பேர் வந்து விக்ரம். இப்பதான் கல்லூரி முடிச்சுட்டு வேலை பண்ணிட்டு இருந்தாப்புல. நம்ம கூட வந்து இந்த பயணத்தை தான் இனிமே வந்து தொடர போறாப்புல. தம்பி, இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? நல்லா இருந்தது. என்னன்னா வரலாற்றை மீட்டெடுக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் உண்டு. அது யாரு கூட செய்யறதுன்ற எண்ணம் இருந்தது. இனிமே தம்பிகளை கூட தான் இவர் செய்ய போறாரு. எங்க கூட சேர்ந்து தம்பியும் செய்ய போறாரு. சின்ன வயசுதான், மீட்டெடுக்கிற ஆசை அதிகம், கூச்சப்படுறாப்புல, வேற ஒண்ணும் இல்லை. கார்த்தி பிரதர் வாங்க, இங்க வாங்க.
சும்மா பேசுங்க, நம்ம சேனல் ஏன் பயப்படணும்?
சகோதரர் வந்து கார்த்தி. பெரும்பாலும் பல இடங்களுக்கு நம்ம என்ன ஏதுன்னு கேட்காம நம்ம சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறப்பயே யாருமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப வர்றது வந்து பாத்தீங்கன்னா கார்த்தி தான். எந்த இடமா இருந்தாலும் உடனே வந்து சுத்தம் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துக்கு நாங்க கூப்பிட்ட உடனே வந்துட்டாரு. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
எனக்கே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது இந்த இடத்த சுத்தம் பண்ண. ஏன்னா நானே இந்த வழியா போறப்பெல்லாம் பார்ப்பேன், ரொம்ப இதாக தான் இருக்கும். ஆனா நம்மளே இங்க வந்து சுத்தம் பண்றப்ப அது ஒரு வேற லெவலு அனுபவம் தானே.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாம் நன்மைக்கு ஆகும்.
நமக்கு மட்டும் அது இருந்தா பத்தாது, அங்க பாக்குற எல்லாருக்கும் இந்த ஒரு உறுதி உறுத்தணும். இந்த இடம் நம்ம இடம், நம்ம ராஜராஜ எப்படி சொல்றதுன்னு தெரியல.
அதாவது அவர் என்ன சொல்ல முற்படுறாருன்னா, இந்த மாதிரி இடங்களை வந்து அனைவரும் பார்த்துட்டு கடந்து தான் போறாங்க. ஆனா அவங்களும் முயற்சியை மேற்கொள்ளணுன்ற ஒரு இதுதான் அவங்களோட நினைக்கிறது.
சுத்தம் பண்ணும் போது என்ன ஏதுன்னு 1008 பேர் வந்து கேட்கறாங்க.
கண்டிப்பா.
அதே போல நான் மத்த பேர் தண்ணி அடிக்கிறாங்கன்னு என்னென்னமோ நடக்குது, அது உங்களுக்கு தெரியும். இது உங்க ஊரு, நம்ம ஊரு, சரிங்களா? நம்ம தான் பாத்துக்கணும். யாராலையும் இந்த இடத்த அழிக்க முடியாது, அழிக்க விடக்கூடாது, சரிங்களா? நம்ம எல்லாம் தமிழர்கள்ங்கிறத எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, இதுல வந்து முக்கியமா வந்து நாங்க சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம். சுத்தம் பண்றப்ப கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இருக்குங்க. 40 பேர்கிட்ட இங்க கடந்து போனவங்க எல்லாமே வந்து எதுக்கு சுத்தம் பண்றீங்க, யாரு நீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல உட்கார்ந்து அமர்ந்து குடிக்கிறவங்களையும் அழிக்கிறவங்களையும் யாரும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணவங்களை கேள்வி கேட்ட மாதிரி இந்த இடத்துல குடிக்கிறவங்களையும் அழிக்கிறவங்களையும் கேள்வி கேட்டிருந்தாலே இந்த இடம் இப்படி ஆயிருக்காது. கண்டிப்பா இது வந்து எங்களுக்கு வந்து முடிவு கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு தொடக்கம். இது பெரிய அளவுல நாங்க செய்வோம். நீங்க தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கணும். உங்களுடைய ஆதரவு தான் எங்களை மென்மேலும் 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 இது போல பல இடங்களை மீட்கிறதுக்கு உந்துதலா இருக்கும். கண்டிப்பா உங்க ஆதரவு தான். பலருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம செய்யற செயல் வந்து பலருக்குமே தெரியப்படாமே இருக்கு. ஏன்னா பல விஷயங்கள், பல தேவையற்ற விஷயங்கள்லாம் பகிரப்படுது. ஆனா இது நாட்டுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள்லாம் பகிராம இருக்கிறதே வந்து ஒரு அதுவே வந்து இந்த இடம், இது போன்ற இடங்கள் அழியிறதுக்கு தான். என்னன்னா இங்க வந்து குடிச்சு அழிக்கிறது தான் வந்து அழிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி இடங்களை வெளிப்படுத்தாம இருக்கிறதும், மக்களுக்கு பகிராம இருக்கிறதும், தெரியப்படுத்தாம இருக்கிறதுமே இந்த இடம் அழிவு நிலைக்கு போறதுக்கு ஒரு காரணமா தான் இருக்கும். கண்டிப்பா எல்லோருக்கையும் பகிருங்க.
இந்த மாதிரி உங்க ஊர்லயும் இருந்துச்சுனாலும் நீங்களும் முயற்சியை பயப்படாம எதுக்குமே பயப்படாதீங்க. ஏன்னா அழிக்கிறவங்க குடிக்கிறவங்க இந்த மாதிரி கெட்ட செயல்களை செய்யறதுக்கு பயப்படாம செய்யறாங்க. நம்ம நல்ல செயலை தானே செய்யறோம், எதுக்கு பயப்படணும்? நம்ம பயப்படாம இது போன்ற பல இடங்களை நம்ம மீட்டெடுப்போம். மற்றும் ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி, வாழ்க தமிழி. தம்பி நீங்க வாங்க, நீங்க வாங்க. தம்பியோட பெயர் வந்து தினகரன். தினகரன் வந்து இங்க அவ்வளவு அற்புதமா இங்க ஒரு வேலை செய்தாரு. ஏன்னா மேல எல்லாம் ஃபுல்லா வந்து கிளீன் பண்ணதுன்னா தினகரன் தான். இங்க எல்லாரும் சேர்ந்து, தனித்தனியா கிடையாது, எல்லாரும் சேர்ந்து தான் இந்த இடத்த நாங்க மீட்டு எடுத்துட்டு இருக்கோம். இனிமே இவங்க எல்லாத்தோடையும் சேர்ந்து நம்ம மீட்டு எடுப்போம். உங்களுக்கு இதுதானே முதல் அனுபவம்?
ஆமாண்ணா.
எப்படி இருந்தது உங்களுக்கு?
பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி வரலாற்றை வந்து செல்போன்ல தான் பார்த்துருப்பாங்க. ஆனா அவங்களே வந்து இதுல மீட்டு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும். என்னைக்குனாலும் அவங்க சொல்லலாம், இந்த இடத்த நாங்க மீட்டு எடுக்கிறதுக்கு நாங்களும் எங்களுடைய முயற்சி இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அது கண்டிப்பா சொல்லுவீங்களா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
போனா வந்தா கூட சொல்றது தான்.
மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி, வாழ்க தமிழி. சொல்லு.
இப்ப இல்ல, உங்கள்ட்ட தான் அது லைவா. நீங்க தான் தைரியமா சொல்லி.
ராகுல் அண்ணா ஹாய், வணக்கம் ப்ரோ. சூர்யா கட்டபொம்மன் வணக்கம், வணக்கம் சகோதரர், நல்லா இருக்கீங்க? இது எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம குளிச்சப்பட்டுல இருக்கு இந்த இடம். இது பழமையான சத்திரம். இந்த இடத்துல ஒரு கல்வெட்டு இருக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த கல்வெட்டோடைய அமைப்பை வச்சு பார்த்தா இது ஒரு 15ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு கல்வெட்டு மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பா அதை நம்ம ஆய்வு பண்ணுவோம். இந்த இடத்துல ஒரு சுரங்கம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் நம்ம கேட்டிருக்கோம். கண்டிப்பா அதையும் பார்ப்போம். லோகு NKL super bro, நன்றி நன்றி சகோதரர். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களெல்லாம் ரொம்ப நாளா மிஸ் பண்ணிட்டேன் லைவ் போடாம. இனிமே தொடர்ந்து தொடர்ந்து நம்ம பயணத்தை நம்ம தொடங்குவோம். இந்த இடத்த பாருங்க. இந்த இடம் முழுக்கவே பாட்டில் தான் இருந்தது. அளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணிட்டோம். மேலேயும் பல மரங்கள் இருந்தது, அதையும் சுத்தம் பண்ணியாச்சு. ராண்ட் மேல், ராண்ட் மேல். வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள். நன்றி நன்றி சகோதரர், நன்றி. நம்ம பெரும்பாலும் சீமை கருவேல மரங்கள் இருந்தால் தான் நம்ம முழுமையாக அகற்றுவோம். இந்த மரத்துக்காக வந்து இருக்கோம். இப்பதான் இந்த இடமே நம்மளுக்கு நல்லாவே தெரியுது, பார்த்தாலே தெரியும். இது பக்கத்துலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு குளமும் இருக்குங்க. வயல் சார்ந்த, இங்க வயலுக்கு பக்கத்துல தான் இந்த இடமே இருக்கு. குளிச்சப்பட்டு இந்த இடம் அவ்வளோ அழகா இருக்கு இந்த இடம். இதனுடைய முழு காணொலியை நாங்கள் விரைவிலே அப்லோட் பண்றேன், பாருங்க. ஷார்ட்ஸ் வீடியோ இன்னைக்கு மாலையே நான் வந்து அப்லோட் பண்றேன். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் வளர்றதுக்கு ஊக்கமாக இருக்கும். நன்றி, வாழ்க தமிழ்.